கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. துதிக்கும் மகிமைக்கும் பாத்திரர் அவரே. அவரே எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்திருக்கிறார். உயர்ந்தவர் நம்மையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக தம்முடைய குமாரன் இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்கிற செய்திதான் இந்த கடைசி காலத்துல அநேகர் பேசிக் கொண்டிருக்கிற ஒரு காரியம். இன்றைக்கும் இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை வேளையில உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமான தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்திய சபைக்கு இப்படி ஒரு காரியத்தை சொல்லுகிறார். காலம் நிறைவேறிற்று, காலம் நிறைவேறிற்று. எல்லாரும் ஒரு காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது இயேசு வருவார், அவர் வந்தால் நம்முடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துவிடும் என்று சொல்லி ஒரு காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் பவுல் வெளிப்பாடு, காலம் நிறைவேறிற்று. நிறைவேறும் பொழுது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய குமாரனை தேவன் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அனுப்பினதனுடைய நோக்கம் என்ன என்றால், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவதற்காகத்தான். இன்றைக்கு மக்கள் சத்தியத்தை தேடி அல்ல, அற்புதத்தை தேடி, தீர்க்க தரிசனங்களை தேடி, தெய்வீக சுகத்தை தேடி, ஆத்தும மீட்பை தேடி அல்ல, ஆத்தும ரட்சிப்பை தேடி அல்ல. மக்கள் இன்னைக்கு அலையலையாய் அலையலையாய் வழி தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காலத்துல, வழி தெரியாமல் ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காலத்துல இயேசு சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திற்கு வரான். பிதாவிடத்திற்கு வருவதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து நம்மை நம்முடைய பாவங்களில் இருந்து, அக்கிரமங்களில் இருந்து, மீறுதலிருந்து மீட்டெடுத்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை நிறுத்தி அவரோடு ஒரு புதிய உறவுக்குள்ளே கொண்டு நடத்துவதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து காலம் நிறைவேறின பொழுது இந்த உலகத்திற்கு வந்தார் என்று இந்த கலாத்தியர் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் தெளிவுபடுத்துகிறது. காலம் நிறைவேற வேண்டும்.
நமக்கு ஒரு காலத்தை கர்த்தர் குறித்து வைத்திருக்கிறார். நமக்கு ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். அந்த குறித்த காலம் வரும் வரைக்கும் காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பாருங்க, அவர் சொல்றாரு, காலம் நிறைவேறிட்டா தேவனுடைய வார்த்தை காபிரியேல் கொண்டு மரியாதை இடத்துல கொடுத்தாரா? மரியாதையுடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவுள் என்று சொன்னாலா? வார்த்தையின்படி ஆகி இயேசு கருவாய் உருவாகி இந்த உலகத்தில் வெளிப்பட்டாரா? வெளிப்பட்டதில் இருந்து உங்களுக்கு அவர் நன்மை செய்கிறவராய் இருந்தார். நன்மை, தீமையை மாற்றி, பாவத்தை மாற்றி, சாபத்தை மாற்றி, மீறுதலை மாற்றி, அக்கிரமத்தை மாற்றி, எல்லா காரியங்களும் மாற்றி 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 அவர் வைத்த காலத்திற்குள்ளே நீங்கள் வந்து அந்த நன்மையை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் இந்த உலகத்திற்கு குமாரனை அனுப்பினார் என்றுதான் வேதம் சொல்றது. அப்ப அனுப்பினவர் பரிசுத்தர், அனுப்பப்பட்டவரும் பரிசுத்தர், கேட்கிற நீங்களும் பரிசுத்தர். விசுவாசித்து வாழ்கிற உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களை கர்த்தர் உண்டாக்குவதற்காகத்தான் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையையும் குறிக்கப்பட்ட காலம் இருக்கிறது, அது நிறைவேறுவதற்காக காத்திருங்க. நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, காலம் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய குமாரன் இந்த உலகத்திற்கு அனுப்பினதினால அந்த காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நிறைவேறும்படியாக குமாரனை தந்து மீட்பை கொடுத்து சுக வாழ்வை, சமாதானத்தை, சந்தோஷத்தை கொடுத்து ஆசீர்வதித்து நடத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். காணொலி கேட்கிற ஒருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாவதாக. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபை தொடட்டும். இயேசுவின் நாமத்தில் செபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.